2025-2026 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்லிமென்டில் இன்று தாக்கல் செய்தார். பட்ஜெட் உரை 1 மணி நேரம் 15 நிமிடங்கள் நீடித்தது. தனிநபரின் ஆண்டு வருவாய் 12 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் வருமான வரி கிடையாது என அறிவிக்கப்பட்டது. அனைவர் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சிறு குறு தொழில்களுக்கு சாதகமான அம்சங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளது. இந்த பட்ஜெட்டை மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்கங்கள் தெரிவித்தன.
2025-26க்குமான பட்ஜெட் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது 150 கோடி மக்களுடைய எதிர்பார்ப்பு பட்ஜெட் சொல்லாங்க. ஏன்னா இந்தியா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் செய்வது 90% இருக்காங்க. இந்த பட்ஜெட் வந்து அவங்களுக்கு உண்டான பட்ஜெட் மாதிரி தான் அரசு அறிவிச்சிருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் நாங்கள் வரவேற்கிறோம். குறிப்பா ஜவுளி தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து நிறைய எதிர்பார்ப்போடு இருந்தோம். இறக்குமதி, பருத்திக்கு உண்டான இறக்குமதி 11% வந்து நீக்கணும்னு கேட்டிருந்தோம். அது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து புதிய இயந்திரங்கள் நம்ம இறக்குமதி பண்றதுக்கு வரிசலை கேட்டிருந்தோம், அதுவும் அறிவிச்சிருக்காங்க. என்ன ஒரு எங்களுக்கு ஒரு முழுமை இல்லை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, பங்களாதேஷிலிருந்து இறக்குமதியான ஆடைகளுக்கு வந்து வரி விதிக்கணும்னு கேட்டிருந்தோம். அது ஒன்றும் இந்த பட்ஜெட் வரல. அது ஒரு எங்களுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கு. ஒட்டுமொத்தம் பார்க்கும்போது இந்த பட்ஜெட் வந்து பெரிய அளவு இந்த 2025க்கு ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போகணும்னு சொல்லாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி எம்எஸ்எம்இ செக்டாருக்கு வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி புதிய தொழில் முனைவோர்கள் 5 லட்சம் பேர்த்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அது வரவேற்கிற விஷயம். நம்ம வந்து வரி வந்து 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு அளிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய வரவேற்கிற விஷயம். அதான் ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு 20 கோடி வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து எம்எஸ்எம்இ செக்டாருக்கு உண்டான பட்ஜெட்டா தான் நான் பாக்குறேன். சிறு குறு நடுத்தர தொழில் வந்து இந்த பட்ஜெட்ல வந்து பார்த்துருக்காங்க, அவங்க கவனம் செலுத்தியிருக்காங்க. இதனால வந்து சிறப்பான பட்ஜெட்னே சொல்லலாம் என்னை பொறுத்தளவு.
பட்ஜெட் அறிவிச்சதுல வந்து 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு கொடுத்துருக்கிறது மிக சிறப்பாக இருக்குது. மாநில அரசு தொழில்துறை எதிர்பார்த்த அளவுக்கு மேலே கேட்காத கோரிக்கையும் கூட இந்த தடவை எம்எஸ்எம்இ செக்டருக்கு சிறப்பாக வந்து சலுகை அறிவிச்சிருக்காங்க. இது மிக வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இது மத்திய பட்ஜெட் வந்து சிறப்பாக இருக்குது. இந்த முறை ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு வந்து 20 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்கறது வந்து மிக சிறப்பாக தொழிலுக்கு வந்து உத்வேகம் அளிக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதனால திருப்பூர் தொழில்துறைக்கு வந்து ஒரு சிறந்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
2025-26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். பொதுவாக இந்த நிதிநிலை அறிக்கையை திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் வரவேற்கின்றது. இதில் குறிப்பிட்ட அம்சங்களாக வருமான வரி விலக்கு என்பது 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் எங்களுக்கு சிறு குறு நிறுவனங்களும் எங்களுடைய ஊழியர்களும் அலுவலர்களும் திருப்பூரில் பயன்பெறுவார்கள். இது ஒரு பயனுள்ள அறிவிப்பாக திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் கருதுகிறது.
அதுபோல பிணையில்லா கடன், அதாவது நோ கொலாட்ரல் கிரெடிட் லிமிட் என்ற சொல்லக்கூடிய அது ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு 10 கோடியிலிருந்து 20 கோடியாகவும், புதிய நிறுவனங்களுக்கு 5 கோடியிலிருந்து 10 கோடியாகவும் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதை நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் என்பதை ஏற்றுமதி சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போல பெண் தொழில் முனைவோருக்கான கடன் உச்சவரம்பு 2 கோடியிலிருந்து அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதையும் வரவேற்கின்றது. எம்எஸ்எம்இயோட கிளாசிபிகேஷன் பேசிக் லிமிட் ஆனது வந்து டேர்ன் ஓவர் பேசிஸ்ல வந்து 250 கோடியிலிருந்து 500 கோடியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக திருப்பூரில் உள்ள 95% நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ கிளாசிபிகேஷனுக்காக வரப்படும். அதனால் எம்எஸ்எம்இயோட பெனிஃபிட்ஸ் அத்தனையுமே திருப்பூரோட ஏற்றுமதியாளர்களுக்கும் திருப்பூரில் உள்ள உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல காட்டன் மிஷன் என்று சொல்லக்கூடிய 5 வருட காட்டன் உற்பத்தி ஒரு மிஷனை அறிவித்திருக்கிறார்கள். இதனால் தரமான ஒரு பருத்தி உற்பத்தி செய்வதற்குண்டான மேம்பாட்டு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் காரணமாக தரமான பருத்தி, எங்களுக்கு அதிக மகசூல் தருகின்ற பருத்தி விளையும். இதனால் பருத்தி விலை குறையும். நாட்டில் எங்களுக்கு பருத்தி சார்ந்த ஆடைகள் உற்பத்தி செய்ய ஏதுவாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இவை போக National Centre for Excellence in Skilling ஐந்து அறிவித்திருக்கிறார்கள். இதில் ஒரு ஸ்கில் கவுன்சில், ஒரு ஸ்கில் மேம்பாட்டு மையத்தை திருப்பூருக்கு கிடைக்க ஏற்றுமதியாளர் சங்கத்தின் மூலமாக முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.